ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamizhamudham. எல்லாருக்கும் அவங்க எதிர்காலம் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை அதிகமா இருக்குங்க. ஜாதகம் பார்க்கும்போது நாம நிறைய விஷயங்களை கவனிக்கிறோம். அதுல ஒரு முக்கியமான விஷயம் இரண்டாம் இடங்க. இந்த இரண்டாம் இடம் என்ன சொல்லுது தெரியுமா? நம்மளோட குடும்பம், பேச்சு திறன், பொருளாதாரம், ஏன் நம்ம வாழ்க்கை துணைகிட்ட எப்படி இருப்போம் அப்படின்னு கூட இதுல இருக்குங்க. இன்னைக்கு ஒவ்வொரு கிரகத்தோட இரண்டாம் இடமும் எப்படி நம்ம வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு பார்க்கலாம். இது ஒரு சின்ன ரகசியம் மாதிரி தான். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்தை நீங்களே ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. அந்த இடத்துல கிரகம் எதுவுமே இல்லைன்னா, இல்ல சும்மா சனி ராகு கேது மாதிரி பாவ கிரகங்கள் இருந்தா கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு குடும்பத்துல மன கஷ்டம், சண்டை சச்சரவுகள் ஏற்படும், உறவுகள்ல ஒரு திருப்தி இருக்காதுங்க. உங்க ஜாதகத்துல இரண்டாம் இடத்தோட அதிபதி உச்சம், ஆட்சி பலமா இருந்தாலோ இல்லாட்டி புதன் சுக்கிரன் மாதிரி சுபகிரகங்கள் அதை பார்த்தாலோ உங்க பொருளாதாரத்தை பற்றி கவலைப்பட வேண்டாங்க, பணம் கொட்டும். ஆனா இரண்டாம் இடத்துல நீச கிரகம் இருந்தாலோ பாவ கிரகங்கள் இருந்தாலோ பொருளாதாரத்துல ஒரு பெரிய அடி விழுங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்தா வெளியூர் போய் சம்பாதிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஜாதகத்துல குரு பகவான் தான் குழந்தைகளோட காரகருங்க. அவர் நிலைமை நல்லா இருந்தா நம்ம குழந்தைகளின் வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. உங்க ஜாதகத்துல குரு எங்க இருக்காரு அப்படின்னு பாருங்க. அந்த குருவுக்கு இரண்டாம் இடத்துல கிரகம் இல்லைனாலும் சரி, சனி ராகு கேது செவ்வாய் மாதிரி பாவ கிரகங்கள் இருந்தாலும் சரி, குழந்தைகளால ஒரு மனக்கவலை உண்டுங்க. சில நேரத்துல ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியமே இல்லாம கூட இருக்கலாம். ஒரு சிலருக்கு குழந்தைகள் தவறி இருக்கலாங்க. ஆனா இதுல வருத்தப்பட வேண்டாம். இந்த அமைப்பு இருக்கிறவங்க வெளியூர் போய் சம்பாதிக்கிறது ஒரு நல்ல பரிகாரங்க. அதாவது குடும்பத்துடன் இல்லாம கொஞ்ச நாள் பிரிஞ்சு இருக்கலாம். ஒரு 2 மாசத்துக்கு ஒருக்க 3 மாசத்துக்கு ஒருக்க வீட்டுக்கு வந்துட்டு போற மாதிரி இருக்கலாங்க. அதே மாதிரி குருவுக்கு இரண்டாம் இடத்துல புதன் சுக்கிரன் மாதிரி நல்ல சுபகிரகங்கள் இருந்தா உங்க குழந்தைங்க கண்டிப்பா வாழ்க்கையில பெரிய ஆளா வருவாங்க. அவங்களால உங்களுக்கு பெரிய பேரும் புகழும் கிடைக்குங்க. அதே மாதிரி உங்க ஜாதகத்தில் செவ்வாய்க்கு இரண்டாம் இடம் காலியா இருந்தா கல்யாணம் லேட் ஆகும், இல்லைன்னா கல்யாணத்திற்கு ஏதாவது தடை வந்துகிட்டே இருக்குங்க. சுக்கிரனுக்கு இரண்டில் பாவ கிரகங்கள் இருந்தா கல்யாணத்துக்கு அப்புறம் சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படும். ஆனா அதே சுக்கிரனுக்கு இரண்டில் நல்ல கிரகம் இருந்து அது சுக்கிரனோட தொடர்பில் இருந்தா உங்க குடும்பத்துல செல்வம் பெருகும், எல்லா வசதியும் இருக்குங்க. புதனுக்கு இரண்டாம் இடத்தில் கிரகம் இல்லைனாலும் சரி, பாவ கிரகங்கள் பார்த்தாலும் சரி, படிப்பில் ஒரு தடை வரும். இவங்க பெரும்பாலும் வெளியூர் சென்று படிக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி ஜாதகத்தில் சனி பகவான் தான் நம்ம தொழில் உழைப்பு எல்லாத்துக்கும் அதிபதி. சனிக்கு இரண்டாம் இடத்துல நல்ல கிரகங்கள் இருந்தாலோ இல்ல பார்த்தாலோ உங்க தொழில்ல பெரிய முன்னேற்றம் இருக்குங்க. ஆனா சனிக்கு இரண்டில் கிரகம் இல்லை என்றாலும் பாவ கிரகங்கள் இருந்தாலும் கண்டிப்பா ஏதோ ஒரு தொழிலில் நஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. இது ஒரு அனுபவ பாடங்க. சனிக்கு இரண்டாம் இடம் பாதிச்சிருந்ததுன்னா உங்க மூத்த சகோதரன் அல்லது சித்தப்பா வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும். உங்க ஜாதகத்துல சூரியன் மற்றும் சந்திரனுக்கு இரண்டாம் இடம் காலியா இருந்தா கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் இவங்க கண்ணாடி அணிவாங்க. சூரியனுக்கும் குருவுக்கும் இரண்டாம் இடம் பாதிக்கப்பட்டா வெளியூர் செல்வது அல்லது சொந்த ஊர் உறவுகளை பிரிந்து இருப்பது நல்லது. இதனால உங்க ஜாதகத்துல உள்ள தோஷங்கள் குறையுங்க. அதே மாதிரி உங்க ஜாதகத்துல இரண்டாம் அதிபதி உச்சம் ஆட்சி பெற்றிருந்தா, இல்லைன்னா 5, 9, 11ஆம் இடத்தின் அதிபதியோட தொடர்பு இருந்தா நீங்க சொல்ற வார்த்தைக்கு வெளியில ஒரு மதிப்பு இருக்குங்க. நீங்க சொன்னது நடக்கும். இத உங்களோட ஜாதகத்துல நான் சொன்னதை அப்ளை பண்ணி பாருங்க. ஜாதகம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையோட ஒரு வரைபடங்க. இதுல சில இடங்கள்ல சின்னதா கோடு வளைஞ்சு கூட இருக்கலாம். ஆனா அதுக்காக பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதுங்க, நம்ம வாழ்க்கைய இன்னும் சிறப்பா எப்படி நடத்தலாம் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். உங்க ஜாதகத்துல எந்த மாதிரி அமைப்பு இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.